ஓடணும் ஓடணும், நடக்கக்கூடாது. ஓடி ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஐயா ஓடுங்க, வடிவா ஓடணும்.
வாங்க வாங்க.
ஓட காய்ச்சி கொண்டு வர இங்க பேச ஒரு நாய். தங்கச்சி ஓடணும் ஓடணும். ஓடுங்க ஓடுங்க தங்கச்சி, ஓடுங்க ஓடுங்க. மெது மெதுவா ஓடியா.
தண்ணி தேவையான
சரி, தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு வேணும்னா முகத்துக்கு அப்படி இல்லாட்டி கழுவ கொடுக்கலாம், குடிக்க ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
எது என்ன பொருள் என்ன பொருள் தண்ணி குடிச்சு குடிச்சா ஓடும்.
கையை பிடிச்சு கொண்டு ஓடும், படியா வீசியோம்.
இதே மண்கும்பான் தான் தொடங்கி இருப்பேன்னு நினைக்கிறேன். கோயில் அடியில சைக்கிள் தான்.
மைந்தர்கள் வருகை வருகின்றார்கள். உங்களுடைய ஆதரவை உற்சாகத்தையும் அள்ளி கொடுங்கள். உங்களுடைய அன்பு சகோதர சகோதரிகள் வருகின்றார்கள்.
வருகை வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் அள்ளிக் கொடுங்கள். வெற்றியின் பாதையை எட்டிச் செல்வதற்கு உறுதிகளின் ஆற்றலோடு உங்களுடைய அன்பு சகோதர சகோதரிகள் வருகை வந்து கொண்டிருக்கின்றார்கள். வீர வீராங்கனைகள் வருகை வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தொடர்ந்து நடைபெற்று இவர்களுக்கு புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் கனடா சார்பாக நன்றிகளை தெரிவிப்பது பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அங்கே பெண்களுக்கான குறுந்தூர ஓட்டப்போட்டி நடத்தி கொண்டிருக்கும் விளையாட்டு விழாவின் இன்றைய மாலைய நிகழ்வாக தற்பொழுது பெண்களுக்கான கையெழுத்தல் போட்டி தற்பொழுது விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியிருக்கின்றது. இப்போட்டியினை தொடர்ந்து ஆண்களுக்கான கையெழுத்தல் போட்டியும் நடைபெற இருக்கின்றது என்பதனை அறிய தருவதோடு போட்டியாளர்கள் தவிர்த்து ஏனையவர்கள் சற்று அப்பால் நின்று போட்டியினை கண்டுகளிக்கும் வண்ணம் வேண்டியிருக்கின்றோம். இரு பக்கமும் கயிறு செல்லவில்லை. இறுதி போட்டியை கலந்து கொண்டிருக்கும் இரு அணிகளும் சமபலம் பொருந்திய அணிகள். பார்ப்போம். ஆம், ரசிக பெருமக்களாகிய புங்குடுதீவு வாழ் நமது உள்ளங்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள் புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் கனடா. அந்த வகையில் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இன்றைய நாளுக்கான மாலை நேர போட்டிகளாக கயிறிழுத்தல் போட்டி விறுவிறுப்பான
கயிறிழுத்தல் போட்டி முடிவடைந்தவுடன் பெண்களுக்கான குறுந்தூர ஓட்ட போட்டி நடைபெறவிருப்பதால் பங்கு பெற்ற விரும்பும் வீராங்கனைகளை உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கயிறிழுத்தல் போட்டி நிறைவு பெற்றவுடன் குறுந்தூர ஓட்ட போட்டி நடைபெறவிருப்பதால் பங்கு பெற்ற விரும்பும் வீராங்கனைகளை மைதானத்துக்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நடுவர்கள். ஆண்களுக்கான கயிறிழுத்தல் போட்டி இரண்டாவது குழு அங்கே போட்டிக்கு தயாராக இருக்கும் அதே வேளையில் 2024ஆம் ஆண்டிற்கான இந்த விளையாட்டு நிகழ்வு புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் கனடா சிறந்த முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இரு குழுக்கள் அங்கே போட்டியில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
இரு குழுக்கள் தவிர்ந்த ஏனைய போட்டியாளர்கள் தயவு கூர்ந்து சற்று அப்பால் நின்று போட்டியினை கண்டு களிக்கும் வண்ணம் வேண்டி நிற்கின்றோம். இங்கே விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போட்டியானது வெகு நேரமாக சென்று கொண்டிருக்கின்றது. போட்டி மிகவும் விறுவிறுப்பாக இரு அணியினரும் சமபலத்துடன். ஆம், அங்கே நிறைவுக்கு வந்திருக்கின்றது.